கிட்டத்தட்ட பதிமூணு இடம் அவர் சொல்லியிருக்காரு, இந்தந்த இடங்கள்ல தோண்டினீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட பதினோரு இடம் தோண்டியாச்சு. அதுல நூத்துக்கும் மேற்பட்ட எலும்புகள் கிடைச்சிருக்குன்னா என்னால தாங்கிக்கவே முடியலங்க. அவ்வளவு இலக்காரமாக பெண்களை ஒரு பாலியல் பண்டமா நினைச்சு இவங்களுடைய ஆசையெல்லாம் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க முகத்தை சதிச்சு ஆசிட ஊத்தி, பா எப்படி இவ்வளவு கொடூரங்களாக, எப்படி இப்படி ஒரு அரக்கன்களாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இவங்களுக்கு என்ன பேரு? இவங்க ஆன்மீகவாதிகள்ங்க. இவ்வளவு அநியாயத்தையும் நூற்றுக்கும் மேற்பட்ட எலும்புகள், புதைக்கப்பட்ட எலும்புகளை இன்னைக்கு எடுத்ததுக்கு அப்புறமா இதை செஞ்சவங்க வந்து இந்துக்கள் கிடையாது அப்படின்னு உங்களால அடிச்சு சொல்ல முடியுமா? செய்தவர்களும் இந்துக்கள் தான், அந்த கொலையானவர்களும் இந்து பெண்கள் தான். அப்போ இந்துக்களுக்கே ஆபத்து அப்படின்னு ஒரு கூட்டம் அலையுது இல்லையா, அதெல்லாம் இன்னைக்கு எங்க போச்சு? அங்க இருக்கக்கூடிய மிகவும் செல்வாக்கு பெற்ற நபர் யாரு, எந்த கட்சி அப்படின்னு கேட்டா பாஜகவாம். தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல வந்து நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சா அது நம்ம தப்புதான். அப்போ இப்படியான ஒரு நபரை இத்தனை ஆண்டு காலமாக வளர்த்தெடுத்த பெருமை யாருக்கு இருக்கு? அப்போ பாஜகவுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு முதல்ல பாதுகாப்பு இருக்கா? தனக்கு வந்து தன்னுடைய தேவையை, தன்னுடைய பாலியல் இச்சைகளை தீர்த்து கொண்டு அப்படி வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்களை வெளியில போனா நம்மளை பத்தி தெரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக அவங்கள கொன்னு முடிச்சு அதை எங்க கொண்டு போய் புதைக்கிறது அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லி நம்ம சட்ட விரோதமாக கூட புதைச்சிடுவோம். ஏன்னா நம்மளை கேட்கறதுக்கு தான் யாருமே இல்லையே. இப்போ ஒட்டு மொத்தமாக அந்த தர்மஸ்தலாவையே இந்த ஜிபிஆருக்குள்ள நம்ம கொண்டு வந்தோம்னா இன்னும் என்னென்ன பயங்கரங்கள் நமக்கு காத்துட்டு இருக்கோ அப்படின்றது தெரியல.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் மேடம் மஞ்சுளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த தர்மஸ்தலா விவகாரம் ஒரு நாடு நாட்டையே ஒரு உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக, அ முன்னாள் ஊழியர் அந்த மஞ்சுநாதன் கோவிலுடைய முன்னாள் ஊழியர் கொடுத்த அந்த புகார் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது. தற்போது பல மர்மங்கள் சற்று அவிழ்க்கக்கூடிய காட்சிகளை நாம் செய்திகள் வாயிலாக பார்த்துட்டு இருக்கிறோம். அ பல இடங்கள்ல தோண்டப்பட்டதாகவும், எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டதாகவும்லாம் வந்து செய்திகள் வந்தது. அ நீங்கள் அந்த தர்மஸ்தலா விவகாரத்தை தொடர்ந்து அது சம்பந்தமான செய்திகள் அப்டேட்ஸா இருக்கீங்கன்னு நம்ம அ புரிஞ்சோம். இப்போது என்ன நிலைமையில இருக்கு அந்த விசாரணை? அ விசா எந்த விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு சார் மேடம்?
உம் தர்மஸ்தலா இந்த இந்திய நாட்டிலேயே இல்ல. அது எங்கேயோ தனியா ஒரு அமெரிக்காவை போல ஒரு ஆப்பிரிக்காவை போல இருக்கிறதாகத்தான் அதனுடைய செய்திகள் எல்லாமே வெளியில வருது. பெண்களுக்கு வந்து எங்கேயுமே பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற ஒரு அச்சத்தை இந்த தர்மஸ்தலாவுடைய வழக்கு வந்து நமக்கு சொல்லிட்டே இருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த ஊழியர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டார். தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக காணாம போயிட்டார். அவரே மனசாட்சி உறுத்தி இன்னைக்கு வந்து வெளியில வந்திருக்காரு. அஹ் கிட்டத்தட்ட பதிமூணு இடம் அவர் சொல்லியிருக்காரு, இந்தந்த இடங்கள்ல தோண்டினீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட பதினோரு இடம் தோண்டியாச்சு. அதுல நூத்துக்கும் மேற்பட்ட எலும்புகள் கிடைச்சிருக்குன்னா என்னால தாங்கிக்கவே முடியலங்க. ஒரு உயிர் போனாலே நமக்கு அவ்வளவு பதறும், ஐயோ உயிர் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி. நம்ம சாலைகள்ல விபத்து நடந்தா கூட எவ்வளவு பரிதவிப்போட நம்ம ஒரு ஆம்புலன்ஸ்க்கு வந்து போன் அடிப்போம், வந்துருங்க வாங்க எப்படியாவது காப்பாத்திருங்க அப்படின்ட்டு. ஒரு மருத்துவமனைக்கு போகும் பொழுது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைங்க எப்படியாவது காப்பாத்திருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க அவ்வளவு இலக்காரமாக பெண்களை ஒரு பாலியல் பண்டமா நினைச்சு இவங்களுடைய ஆசையெல்லாம் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க முகத்தை சதிச்சு ஆசிட ஊத்தி, பா எப்படி இவ்வளவு கொடூரங்களாக, எப்படி இப்படி ஒரு அரக்கன்களாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இவங்களுக்கு என்ன பேரு? இவங்க ஆன்மீகவாதிகள்ங்க. கோவில்ல இருக்கிறவங்க, கோவில்ல இருக்கிறவங்க தப்பு செய்வாங்களா? அதுலயும் சில பேர்லாம் சொல்றாங்க இந்துக்கள் போய் தப்பு செய்வாங்களான்னு. அப்போ இத இத பண்ணதெல்லாம் யாரு? இத பண்ணவங்க வெளிநாட்டுக்காரங்களா அல்லது இந்து மதத்தை சாராதவங்களா? அதையாவது வெளிப்படையா சொல்லுங்களேன். அப்போ இவ்வளவு அநியாயத்தையும் நூற்றுக்கும் மேற்பட்ட எலும்புகள், புதைக்கப்பட்ட எலும்புகளை இன்னைக்கு எடுத்ததுக்கு அப்புறமா இதை செஞ்சவங்க வந்து இந்துக்கள் கிடையாது அப்படின்னு உங்களால அடிச்சு சொல்ல முடியுமா? செய்தவர்களும் இந்துக்கள் தான், அந்த கொலையானவர்களும் இந்து பெண்கள் தான். அப்போ இந்துக்களுக்கே ஆபத்து அப்படின்னு ஒரு கூட்டம் அலையுது இல்லையா? அதெல்லாம் இன்னைக்கு எங்க போச்சு? அந்த கூட்டம் இன்னைக்கு இதை பத்தி எல்லாம் பேசாதா? தேசிய மகளிர் ஆணையம்னு ஒண்ணு இருக்கே, அது என்ன பண்ணிட்டு இருக்கு? அது வந்து இந்த மாதிரி இவ்வளவு அநியாயம் நடந்தப்போ அது வந்து குரல் கொடுக்காதா? அங்க வந்து என்னன்னு பாக்காதா? அங்க இருக்கக்கூடிய மிகவும் செல்வாக்கு பெற்ற நபர் யாரு, எந்த கட்சி அப்படின்னு கேட்டா பாஜகவாம். தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல வந்து நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சா அது நம்ம தப்புதான். அப்போ இப்படியான ஒரு நபரை இத்தனை ஆண்டு காலமாக வளர்த்தெடுத்த பெருமை யாருக்கு இருக்கு? அப்போ பாஜகவுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு முதல்ல பாதுகாப்பு இருக்கா? ஒரு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை ஒரு கட்சி நிலையிலிருந்து நீங்க குடுக்குறீங்க அப்படின்னா அது அப்படியே வளர்ந்து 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 நாட்டுக்குள்ள வந்து இன்னைக்கு நாட்டினுடைய நிலைமையும் அந்த மாதிரி தானே இருக்கு அப்படின்ற ஒரு பகீர்னு ஒரு நிலைமை தான் இன்னைக்கு வந்து இருக்கு. இப்போ அந்த ஊழியர் சொன்னது போல அத்தனை இடங்கள்லயும் தோண்டி இருக்கிறாங்க. இப்போ என்ன லேட்டஸ்ட் நியூஸ் அப்படின்னா, இதுல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய தாயார் என்ன சொல்றாங்க, இப்படி அவர் சொன்ன இடத்த மட்டும் இல்லாம இன்னும் மற்ற இடங்களையும் பார்க்கணும். எங்க தர்மஸ்தலாலயம், அது வந்து புனித நகரம்ன்றான், அது வந்து கோவில் நகரம்னு சொல்றான்.
ம்ஹ்ம்.
ஆனா கடைசியில அது என்னவா இருக்குன்னா கொலை நகரம், புதைக்குழி நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா, அறிவியலை வச்சு நம்ம பார்க்கலாம். ஜிபிஆர்னு ஒரு தொழில்நுட்பம், அதாவது நிலத்துல வந்து ஊடுருவக்கூடிய ரேடாரு அப்படின்னு ஒரு இதை வந்து விஷ அறிவியலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வச்சு ஊடுருவி பார்த்து எந்தெந்த இடங்கள்ல இருக்கு. இப்போ சமீபத்துல அந்த ஊழியர் ஒரு இடத்த காட்டுறாரு, அந்த இடத்துல தோண்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பக்கத்துல வந்து இன்னொரு இடத்த காட்டுறாரு. அப்போ என்ன நடந்திருக்கணும், அவர் சொன்ன இடங்கள்ல ஒருவேளை மாற்றக்கூடிய வேலைகள் நடந்திருக்குமோ அப்படின்னு இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது. அதனால அவர் வந்து சொன்ன இடத்தை விட இன்னொரு இடத்த வந்து கை காட்டி இருக்கிறார், அந்த இடத்தையும் வந்து தோண்டி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பாக்குறோம். அப்போ ஒட்டு மொத்தமாக அந்த தர்மஸ்தலாவையே இந்த ஜிபிஆருக்குள்ள நம்ம கொண்டு வந்தோம்னா இன்னும் என்னென்ன பயங்கரங்கள் நமக்கு காத்துட்டு இருக்கோ அப்படின்றது தெரியல. ஒரு குழந்தைய வந்து பெத்தெடுக்கிறது அப்படின்றது எவ்வளவு பெரிய கஷ்டம். இன்னைக்கெல்லாம் எத்தனை கருத்தரிப்பு மையங்கள் வந்து தோன்றிட்டே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பெண்களை இவ்வளவு சாதாரணமாக நீங்க வந்து அநியாயம் படுத்தி இருக்கிறீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து இந்நேரம் யாரெல்லாம் குரல் கொடுத்திருக்கணுமோ அவங்க யாருமே குரல் கொடுக்கல அப்படின்றதுதான் மிகப்பெரிய அநியாயம். அப்போ பெண்களுக்கு என்ன நடந்தாலும் அதை பத்தி கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அநியாயம். அப்போ இந்த மாதிரியான ஆட்சியாளர்கள் கைகள்ல இந்த நாடு இருந்ததுன்னா நாடு என்னவாகுமோ அப்படின்ற ஒரு பதட்டம் தான் எனக்குள்ள எழுந்துகிட்டே இருக்கு.
இப்போ இந்த ஸ்பெஷல் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல மேலும் சில புகார்கள், அந்த ஊழியர் கொடுத்த புகாரையும் தாண்டி மற்றொரு புகாரும் பதிவு செய்ததாக நம்ம செய்திகள்ல பார்க்கிறோம்.
தொடர்ச்சியாக பள்ளி
அவர் அ குறிப்பிட்ட ஒரு அந்த புகார் என்பது அ பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக எந்த ஒரு அதாவது ஒரு ஒரு பிணத்தை ஒரு சனா ஒரு அனாதை பிணம் போல ஒரு சட்டவிரோதமாக வந்து அந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு தகவலையும், புகாரையும் வந்து கொடுத்திருக்கிறார். இது ஒரு கூடுதல் தகவலாக வந்த செய்தி.
உம் விரோதமாக உடல்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் உண்மை. அந்த அளவுக்கு அதிகாரம் மிக்கவர்களாக, செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, வெள்ளையா இருக்கிறவன் எப்படிடா போய் சொல்லுவான், அந்த மாதிரி கோவில்ல இருக்கிறாங்களா, கோவில் வழிபாட்டு இடத்துல இருக்கிறாங்களா, கோவிலை வந்து நிர்வகிக்கிறாங்களா, கோவிலை பாதுகாக்கிறாங்களா அப்படின்னா இவங்க வந்து தப்பானவங்களா இருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம மூளைக்குள்ள புகுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப பெண்களுக்கெல்லாம் எங்க போறதுக்குமே தடை இருக்கும். ஆனா கோவிலுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா அனுப்பிச்சு வைப்பாங்க. அப்போ கோவில் என்பது புனிதமாக, தெய்வீகமாக மதிக்கக்கூடிய, நம்பக்கூடிய ஒரு இடத்துல இந்த அளவுக்கு அநியாயம் நடந்திருக்கு. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, தனக்கு வந்து தன்னுடைய தேவையை, தன்னுடைய பாலியல் இச்சைகளை தீர்த்து கொண்டு அப்படி வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்களை வெளியில போனா நம்மளை பத்தி தெரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக அவங்கள கொன்னு முடிச்சு அதை எங்க கொண்டு போய் புதைக்கிறது அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லி நம்ம சட்ட விரோதமாக கூட புதைச்சிருவோம். ஏன்னா நம்மளை கேட்கறதுக்கு தான் யாருமே இல்லையே. அப்படி சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து குளிக்கிறதுக்காக வந்தாங்க, நேத்ரா ஆற்றுல வந்து குளிக்கிறதுக்காக வந்தாங்க, இறந்து போயிட்டாங்க, இவங்க வந்து ஏதோ ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு கதைகளை, பொய்யான கதைகளை ஜோடிச்சு அதுல நம்ம இதுல வேற சொல்லுவாங்க, அநாத பொணங்களை கொண்டு போய் இந்த மாதிரி அடக்கம் செய்யறது அப்படின்றது ஒரு புண்ணிய காரியம், அதனால அந்த புண்ணிய காரியத்தை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ஒரு மூளைச்சலவை பண்ணி அதை வந்து கொண்டு போய் சட்டவிரோதமாக புதைச்சிடுறாங்க.
ம்ஹ்ம்.
எங்க அப்படின்னா வனப்பகுதியிலேயே. அப்படின்னா வனப்பகுதியினுடைய அதிகாரிகள் என்ன பண்ணாங்கங்க, வனப்பகுதியினர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியலையே. நம்ம சாமானியன் ஒரு ஹெல்மெட் போடாம போகும்பொழுது நமக்கு என்ன மாதிரியான சட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றத நம்ம பாக்குறோம். ஆனா இங்க ஒரு உயிரை வந்து கொலை பண்ணி அதை வந்து சட்டவிரோதமாக வனப்பகுதியில எல்லாம் நீங்க கொண்டு போய் புதைச்சிருக்கிறீங்கன்னா அப்போ யார் உங்களுக்கு பின்னாடி இருக்கிறாங்க?
ம்ஹ்ம். ம்.
இவ்வளவு நடந்திருக்கே, ஒரு கம்ப்ளைண்ட் கூட வந்திருக்காது அப்படின்னு கேட்டா கம்ப்ளைண்ட் போகுதுங்க, ஆனா அந்த கம்ப்ளைண்ட்டை செயல்படுத்தக்கூடிய காவல்துறை இல்லை. யார் கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்களோ அவங்களையே வந்து ஒரு குற்றவாளியா சித்தரிச்சு, இல்ல அவங்கள வந்துட்டு ட்ரீட்மெண்ட், காவல்துறையில என்ன ட்ரீட்மெண்ட் நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி அவங்களையே வந்து மாத்தி விடக்கூடிய வேலையைத்தான் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதனால இங்க வந்து சட்டவிரோதமாக ஒண்ணு இல்ல, இன்னும் நிறைய கூட இருக்கு. இன்னும் அந்த ஜிபிஆரை வச்சு நம்ம பார்த்தோம்னா இன்னும் என்னெல்லாம் இருக்கோ நமக்கு அப்படின்றது தெரியல. அந்த இடம் பாருங்க, ஒரு பக்கம் இவ இந்த சமண படுகை, அதாவது சமண அஹ் குருமார்னு சொல்றோம் இல்லையா, அவருடைய சிலை ஒரு பக்கம் இருக்கு. இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா மஞ்சுநாத சுவாமி அப்படின்னு வைணவத்தினுடைய ஒரு கடவுள். ஆனா அங்க நிர்வகிக்கூடிய அர்ச்சனை செய்யக்கூடிய குருக்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வைணவ சமயத்தை சார்ந்தவர்கள். அப்போ ஒரு பக்கம் சமணம், இன்னொரு பக்கம் சைவம், இன்னொரு பக்கம் வைணவம். அப்போ இது மூணும் பின்னி பிணைஞ்சு ஒரு மத நல்லிணக்கத்தோட இருக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா இது எல்லாமே வெறுமனே கண் துடைப்பு தான். ஆனா அங்க உண்மையாக நடந்திருக்கிறது என்னன்னா அதிகார துஷ்பிரயோகம். செல்வாக்கை என்னுடைய தேவைக்காக நான் வளைச்சுக்குவேன். இந்த தர்மஸ்தலாவை பொறுத்த வரைக்குமே அது ஒரு தனி நாடாக அந்த அளவுக்கு வந்து நான் அதிகாரத்தை வந்து செலுத்தி இருக்கிறேன் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த வீரேந்திர ஹெகடே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர், பாஜகவுல வந்து செல்வாக்கு பெற்ற அந்த நபர் இன்னைக்கு அந்த பகுதியே தன்வசப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா இதை விட ஒரு வெட்கக்கேடு இருக்க முடியுமா? ஒரு நாட்டினுடைய பிரஜை அவருக்கான அதிகார வரம்பு எப்படிப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட ஒரு பகுதியே வந்து ஒரு தனி நாடாக பண்ற அளவுக்கு யார் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது அப்படின்னா அதுக்குள்ள யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க? இப்போ இந்த தோண்டி எடுத்திருக்கிறாங்க இல்லையா, இதற்கு பின்னாடி எத்தனை எத்தனை பிரபலங்களுடைய பெயர் வரப்போதோ தெரியல. அந்த பெயர் வராம யாரெல்லாம் அதை போய் மூடி வைக்க போறாங்களோ அப்படின்றது இதுக்கு மேல நம்ம செய்தித்தாள்கள்ல வரும் பாருங்க.
மேல மேலும் மே- மேலும் வந்து ஒரு சில திடுக்கிடும் தகவல்கள்லாம் வந்து இப்போ அந்த ஊழியர் நான் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டேன் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம், ஏன்னா எனக்கே ஒரு அச்சுறுத்தல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கூட அவர் வந்து வாக்கு வாக்குமூலம் கொடுத்திருந்தாரு. ஆர்டிஐல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத் ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை அங்க ஏதேனும் மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறதா, என்ன அங்க நிலைமை அப்படின்னு நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா, ஆர்டிஐ மூலியமா வந்து போலீஸ்ல அந்த எந்த ஒரு ஃபைலுமே இல்லை அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ காவல்துறைக்கும் அந்த ஃபைலை வந்து திட்டமிட்டு அழித்திருக்கிறார்களா? அந்த கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை பதினைந்து ஆண்டு காலம் இடைவெளியில வந்து எந்த ஒரு ரெக்கார்டுமே இல்லை போலீஸ் கிட்ட அப்படின்னு சொல்ல வருது. இது வந்து முற்றிலும் ஆளும் வர்க்கத்தோடு துணையோடு இவைகள் எல்லாம் நடந்திருக்காங்கிற கேள்வி மென்மேலும் வந்து எழுப்பு எழுப்புகிறது மேடம்.
உம் அப்படிதான் அப்படிதான் நடந்திருக்கு. ஏன்னா காவல்துறை வந்து தன்னுடைய வேலையை தன்னுடைய கடமையை செய்யவில்லை. அது வந்து வெளிப்படையாக நமக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த வருஷத்துல இருந்து இந்த குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ள எந்த சாவுமே இல்லை, எந்த மரணமே நடக்கல அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள்லாம் காணோம்னு சொல்றாங்க இல்லையா, பள்ளிக்கூடத்துக்கு போன குழந்தைய காணோங்க, மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைய காணோங்க. எவ்வளவு கனவோட இருந்திருப்பாங்க அந்த பெற்றோர்கள், யோசிச்சு பாருங்க. அந்த பிள்ளை இன்னும் நல்லது கெட்டதை கூட பாக்கல, எதுவுமே பார்க்காம வாழ்க்கையில இன்னும் நான் எதுவுமே சந்திக்கலையேங்க அப்படின்னு அந்த குழந்தைக்கு எவ்வளவு வருத்தமா இருந்திருக்கும்.
ம், ம்.
அப்படி அந்த பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டு காணாம போயிருக்கிறாங்க, அவங்க எங்கன்னே தெரியல. அந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட ஆஹ் யாரோட போயிருப்பாங்களோ அப்படின்னு பேசுனா அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பா இருந்திருக்கும், எவ்வளவு மனவேதனை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ இவங்க யாருமே அந்த கம்ப்ளைண்ட்டை கூட எடுப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இவங்க அதுக்கப்புறமா யார் இறந்துட்டாங்க, இறந்த நபர்களினுடைய பெயர்கள் என்ன, அதை கூட இவங்க பதிவு செய்யல. ஒருவேளை அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருமே அந்த ஊரை விட்டு காலி செய்யப்பட்டுள்ளார்களோ, அதுவும் எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. இவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி, இந்த பார் சும்மா இந்த பக்கம் வந்துட்டு இருந்த அப்புறம் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காலி பண்ணிடுவேன், ஒழுங்கு மரியாதையா ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு இருந்தா இரு, இல்லையா இந்த ஊரை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தல் வந்து வந்தா கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஒருவேளை அந்த மாதிரி நடந்து கூட இவங்க எல்லாரையும் அனுப்பிச்சிட்டாங்களா அப்படின்னும் எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க இந்த பிரச்சனைய பத்தி சொல்லும் பொழுது இந்த தூய்மை பணியாளர் தலைமறைவாயிட்டார் இல்லையா, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களினுடைய காணாமல் போகிறது அப்படின்றது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா, அஹ் அந்த ஊர் மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுடுச்சு. இந்த கோவிலை சார்ந்தோ இந்த கோவிலுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட பள்ளிக்கூடத்திலயோ கல்லூரிகள்லயோ படிக்க போகும் பொழுது இந்த மாதிரியான பாலியல் அத்துமீறல்கள் நடக்குது, அதை வச்சு கொலை நடக்குது, அதனால இதை வந்து நம்ம தெளிஞ்சிட்டு இனிமேல் நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவை அந்த மக்கள் எடுத்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அதனால அந்த மக்கள் வந்துட்டு அந்த பகு பகுதியில இருந்தா தானே பிரச்சனை, நம்ம அங்க இருந்தே போயிடலாம், ஏதோ இருக்கிற குடும்பத்தையாவது நம்ம காப்பாத்திக்கலாம் அப்படின்றனால போயிட்டாங்களோ அப்படின்றதும் எனக்கு தெரியல. அதனால இதுல நமக்கு அப்பட்டமாக தெரியக்கூடிய செய்தி என்னன்னா, நல்ல செல்வாக்கு பெற்ற ஒரு நபர் யார் யார வந்து எப்படி எப்படி கவனிக்கணுமோ அந்த மாதிரி எல்லாம் கவனிச்சதுனால இந்த உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு குறைந்தபட்சம் நம்முடைய வெளிச்சத்துக்கு கூட வராம போயிடுச்சு அப்படின்றதுதான் உண்மை.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி மேடம். இதுல வந்து பல மர்மங்கள் இன்னும் வெளிவராத வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. கீழமை நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். கிட்டத்தட்ட எட்டாயிரம் யூடியூப் சேனலினுடைய எட்டாயிரம் யூடியூப்னுடைய வீடியோஸ் வந்து இது சம்பந்தமாக அந்த தேவஸ்தானத்தின் மீது யாரெல்லாம் வந்து அவதூறு பரப்பினார்களோ அந்த வீடியோக்கள் அனைத்தையும் வந்து முடக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்.
ம்.
பிறகு அந்த நீதிபதியினுடைய அமர்வு தற்போது மாற்றப்பட்டும் இருக்கிறது. ஏனென்றால் அந்த நீதியரசர் அவர் இந்த மஞ்சுநாதனுடைய அந்த கோவிலினுடைய அறக்கட்டளையினுடைய கல்லூரியில் தான் அவர் பயின்றிருந்திருக்கிறார். அதே போல அந்த வழக்கறிஞர் அசோசியேஷன்லயும் அவர் வந்து பொசிஷன்ல இருந்திருக்கிறாரு இப்படின்ற ஒரு தகவல்களும் வந்த வண்ணமாக இருக்கிறது. இந்த மஞ்சுநாதன் கோவில் அறக்கட்டளையினுடைய சார்புடையவராக அவர் இருந்திருக்கிறார் என்ற பெயரிலே இப்ப தற்போது அவரும் அந்த விசாரணையில் நான் இனிமே விசாரிக்கப் போவதில்லை என்று கூறி வேற ஒரு நீதியரசருடைய அமர்வுக்கு இது மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாமா? ஏன்னா கிட்ட நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
தங்களுடைய த- பெற்றோர்கள் எல்லாம் வந்து நிராகதபாணியாக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தீர்வு கிடைக்குமா? நீதி நீதிமன்றத்தினுடைய இந்த செயல்பாடுகள் சீராகத்தான் போய் கொண்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிறைவான கருத்து.
ம். இப்போ இந்த சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்னு ஒண்ணு நியமிச்சதுக்கு அப்புறமா ஓரளவு நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. ஆரம்பத்துல இந்த தூய்மை பணியாளர் வந்து சொன்னதுக்கு அப்புறமா கூட தோன்றதுக்கு தயாராக இல்லை காவல்துறை அப்படின்றதுதான் செய்தி. ஆனா அதுக்கப்புறமா இன்னைக்கு இத்தனை இடங்கள் தோண்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய தலையீட்டை வந்து நம்ம நன்றியோட நினைச்சு பார்க்கணும். அடுத்ததாக ஊடகங்களினுடைய ஒரு பங்கு. ஊடகங்கள் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஊடகத்தினுடைய வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமா இந்த கேஸ், இந்த வழக்குல வந்து நிறைய உண்மைகள் உடனுக்குடன் வெளியில தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இல்லாட்டி ஒரு நீதிபதி வந்து இத்தனை வீடியோஸ் வந்து நீங்க முடக்கணும், உடனடியாக உங்களுடைய பதிவுல இருந்து இறக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியே இருந்திருக்க மாட்டார். அப்போ ஊடகத்தினுடைய பங்கு என்பது ஒரு கணிசமான மக்களுக்கு வந்து உடனுக்குடன் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை வந்து ரொம்ப சிரத்தையா செஞ்சிருக்கு. அதனால நிச்சயமாக இதுல வந்து நமக்கு நல்ல ஒரு நீதி வந்து கிடைக்கும். ஆனா என்ன, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரும்புள்ளி ஒருவேளை மறைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்தாலும் நடக்கலாம். பெரும்பாலும் நடக்காது, நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா இதை தாண்டி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா வேற வழி வழி இல்லை அப்படின்னு தான் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இது வரைக்கும் ரொம்ப சரியான ஒரு முறையில வந்து இந்த வழக்கினுடைய முன்னெடுப்பு அப்படின்றது போயிட்டே இருக்கு. மக்களும் இன்னைக்கு வந்து திரண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே மக்கள் வந்து ஓரளவு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு எதுக்குமே நீதி கிடைக்காது அப்படின்ற ஒரு அவநம்பிக்கைக்கு தள்ளப்பட்டு இப்போ மறுபடியும் வந்து அவர்களுக்குள்ள ஒரு உத்வேகமும் ஒரு நம்பிக்கையும் பிறந்திருக்கு. அதனால ஒரு பக்கம் மக்களினுடைய பொதுமக்களினுடைய ஒரு தலையீடு இருக்கு, ஊடகத்தினுடைய ஒரு பங்கு இருக்கு, இன்னைக்கு இந்த சிறப்பு புலனாய்வு குழுவும் வந்து பாக்குறோம். அதனால இதுக்கு ஒட்டுமொத்தமாக அவங்கவுங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அங்க இருக்கக்கூடியவங்களுடைய மனசாட்சியை உலுக்குவார்கள் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த நீதிபதி வந்து அந்த அஹ் தர்மஸ்தலா நடத்தக்கூடிய அந்த பள்ளிகள்லயும் கல்லூரிகள்லயும் படிச்சதுனால அதற்கு வந்து நன்றியோட இருக்கணுமே, வாலாட்டணுமே அப்படின்றதுக்காக அவர் பண்ணியிருக்கலாம். ஆனா அவருக்கும் ஒரு மனசாட்சி உறுத்தி உறுத்திச்சா இல்ல யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்றதெல்லாம் வேற விஷயம். இப்போ ஒரு நல்ல தலைமையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். அதனால நிச்சயமாக நமக்கு நீதி கிடைக்கும். அந்த பாதிக்கப்பட்ட இறந்து போன அந்த பெண்களுக்கு குறைந்தபட்சம் அவங்களுடைய அந்த இறுதி மரியாதைன்னு சொல்லுவோம் இல்லையா, இறுதி சடங்குகள், அதை வந்து செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பையாவது அவங்களுடைய பெற்றோர்களுக்கு இந்த அரசு இந்த வழக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
நிச்சயமா மேடம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் மேடம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.